Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோங்க. அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு கேக்கு செய்ய போகிறேன், ரவை கேக் செய்ய போகிறேன். இன்னும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏற்கனவே வந்து நான் 2 கேக்கு வந்து நான் என்னுடைய வீடியோவில் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோவையும் பாருங்கள். இதுலேயே வந்து நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன் நான். வாங்குங்க, நம்ம இந்த கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க.
முதல்ல வந்து நம்ம இந்த முந்திரி பயிருக்கு நான் வந்து கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக ரோம் ஊற்றுறேன். நான் இதில் நான் ரொம்ப ஊற்றலை, ஏன்னா கொஞ்சம் வாசனைக்கு மட்டும் தான் ஊற்ற போகிறேன் நான் இந்த ரோமு. இந்த ரோமு
இப்போ வந்து நான் ஒரு 350 கிராம் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேங்க. அதான் இதை வந்து நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போது இன்னொரு கொத்தையில் நம்ம என்ன செய்வோம், ஒரு 150 கிராம் வேரை வந்து நம்ம நல்லா உருக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரவையை வந்து நல்லா வறுத்துட்டேன் நான். நல்லா இப்போ இந்த சூட்டுலேயே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கரைச்ச 150 கிராமு வேரை வந்து நான் இதில் ஊற்றுறேன். சூடாகவே ஊற்றுங்க. வாலா, இவரை வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டுடுவோம். அதில் அந்த வேர் ஃபுல்லாக வந்து ரவையில் போகிற மாதிரி நீங்கள் வந்து நல்லா இதை வந்து இப்படி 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 கலக்கி விட்டுடுங்க. வாலா, இது இன்னும் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாலா, நம்ம வந்து நெய், உங்களுக்கு நெய் இருந்துச்சுன்னா நெய் போடுங்க. இங்கே பார்த்தீங்களாங்க, இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு. இவரை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம் பக்கத்தில். இப்போ வந்து ஒரு 5 முட்டை வந்து நம்ம வெள்ளை கருவு தனியாக, மஞ்சள் கருவு தனியாக அப்படின்ட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நான் 5 முட்டையோடைய வெள்ளை கருவு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மஞ்சள் கருவு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த முட்டையை வந்து நல்லா அடிக்கலாம். முதல்ல நம்ம ஒரு 2 சிட்டிக்கு உப்பு இதில் போட்டுடுவோம். நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து இந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சிடுங்க எல்லாத்தையும். இப்போ இதை கடைசியாக போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டை பாருங்கள், நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் வந்து இப்போ ஒரு ஏனத்தை மாற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 5 முட்டையை போட்டுடலாம், மஞ்சள் கருவை. இதை வந்து நல்லா அடிச்சிடணும். இந்த கையாலேயே இப்படி இப்படி செஞ்சுருங்க இதை. அது ஒன்றும் மஷினில் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லாங்க வனி போட்டுடுவோம்.
நான் ரொம்ப அவசரமாக அர்ஜென்ட்டில் செய்கிறேன், வெளியே கிளம்புறேன். அதனால் சரி இதில் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுன்னுக்கிறேன். இதை சலிக்கணும், நான் சலிக்க மறந்துட்டேன் பார்த்தீங்களா. பேசிக்கினே பெச்சீஸ் பண்ணிவிடுவோம் நான் எப்பயுமே. இதை வந்து நல்லா சலிக்கணும், நம்ம வந்து இப்படி விடக்கூடாது, கட்டி கட்டியாக அது வைக்கக்கூடாது. நம்ம இதை வந்து இப்போ நான் நல்லா கரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இதை வந்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. எப்பயும் செய்கிற மாதிரி இந்த வெள்ளை கருவும் சர்க்கரையும் வந்து பாருங்கள், இதை வந்து நம்ம கொஞ்சோண்டு இதில் போடலாம். நல்லா மெலாஞ்சு பண்ணிவிடுவோம். ரவை கொஞ்சோண்டு போடுங்க. லேசாக நீங்கள் லேசாக இப்படி கலருங்க. ஒரு 3 பர்த்தியாக நம்ம போடுவோம். இப்போ நம்ம இந்த ரவையையும் போட்டுடுவோம். எல்லாத்தையும் போட்டுடலாம் அந்த ரவையை. இப்போ பாருங்கள், இந்த முட்டையையும் நம்ம போட்டுடலாம், மிச்சம் இருக்கிற முட்டையையும். அதெல்லாம் இப்போ இவரையும் மெலாஞ்சி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ரவைங்கெல்லாம் இதில் நல்லா மெலாஞ்சி ஆகணும். நல்லாங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ரோமில் இருக்கிற இந்த முந்திரியை மட்டும் நான் போட போகிறோம் இப்போ தசமயத்துக்கு. நல்லா இப்போ பாருங்கள், நான் இந்த முந்திரிங்களை மட்டும் நான் இதில் போட்டு மெலாஞ்சை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரோமு வந்து இது இவ்வளோண்டு தாங்குது. இப்போ நான் இந்த ரோமை ஃபுல்லாக நான் இதில் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப அதிகமாக போடலை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து நான் வந்து நிறையா ரோமை ஊற்றிட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்கள் என் நிலமை என்ன ஆகணும். அதனால் சும்மா அந்த வாசனைக்காக நான் வந்து இந்த ரோமை வந்து லேசாக ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வந்து கராமலிசி பண்ணி கொஞ்சோண்டு இதில் ஊற்ற போகிறோம். வாங்குங்க பார்க்கலாம்.
நம்ம அந்த காராமலையை செய்யறதுக்கு நான் இதை இந்த அளவுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அப்படியே சின்ன அனலில் நம்ம இந்த அனல்லையே சாம்பிளாக அப்படியே பொறுமையாக வைக்க வேண்டியதுதான் இதை. அது மரம் கலரில் ஆனதுக்கு அப்புறமெல்லாம் நம்ம வந்து அதை நினச்சிட்டு தண்ணி ஊற்ற போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு ஆகட்டும். உங்களுக்கு அது இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா அப்படி கரைஞ்சதுக்கு அப்புறமெல்லாம் அடுப்பை வந்து நம்ம நிரிச்சிடணும். இப்போ நிரிச்சிடலாம் அடுப்பை. இப்போ அடுப்பை நிரிச்சிட்டு நல்லாங்க இந்த மாதிரி இப்படி செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். நல்லாங்க ரெடி. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதில் வந்து வேறை தடவிட்டு நம்ம கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கலாம். மாவை போட்டு வச்சுக்குவோம். இதில் வந்து இப்போ நம்ம அந்த இப்போ வந்து இதில் வந்துங்க நம்ம இந்த கராமேல ஊற்றிடலாம். வேணாங்க, சூப்பரான கேக் ரெடி. இப்போ இவர் இதில் ஊற்றிடலாமா ஃபுல்லாக? பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நான் இந்த தடவை உங்களுக்கு நான் இந்த கத்து செஞ்சுக்கிறாங்க. நம்ம வந்து இந்த கத்தோ வச்சுட்டாக்கா இதுக்கு மேலே நம்ம திறக்கக்கூடாது இதை. அதனால் நீங்கள் ஏதாச்சும் டெக்கரேஷன்லாம் பண்ணுறதா இருந்தாக்கா நீங்கள் இப்பயே செஞ்சிடுங்க. செத்த நேரத்தில் செஞ்சிடலாங்க நீங்கள் இந்த கத்தோ. நம்ம உடனே செய்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டிக்கிறேன். இப்போ நான் வந்து இதை ஃபூரில் வந்து 180 வச்சுட்டு ஒரு 40 நிமிஷம் கணக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 30-35 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் இதை வந்து சுருவையை பண்ணி நீங்கள் பார்க்கணும். கத்தி எடுத்து நீங்கள் குச்சி பார்க்கணும். ஓகேங்களாங்க? சரிங்க, இப்போ இதை ஃபூரில் விடலாம். இதை வந்து நம்ம இப்போ ஒரு 35-40 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இதை சுருவை பண்ணிக்கணும்.
சூப்பரான ரவை கேக்கு ரெடி. வாலா கேக்கு சூப்பரால. இங்கே பாருங்க, நம்ம இன்றைக்கி செஞ்சுக்கிற ரவை கேக்குங்க செம்ம சூப்பராக வந்துக்கிறாரு. மொல்லவாக்குறாரு வேற, நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா
இப்போ இந்த கேக்கில் வந்து நான் வந்து ஒரு 300 கிராம் ரவை போட்டு 150 கிராம் சர்க்கரை அந்த மாதிரி தான் வந்து ஒரு சின்ன குவான்டிட்டியில் தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்யணும்னா நீங்கள் அதிகமாக போட்டு செய்யுங்க. அடுத்தது வந்து இதில் வந்து நீங்கள் அந்த கோஃபி இது பாருங்கள் பழங்க, அது இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அந்த ரேசன் சேக்கு திராட்சை பழம் இது பாருங்கள், அது உங்களுக்கு என்ன பழம் என்னென்ன போடணுமோ நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக போடுங்க. அது ஒன்றும் எதுவுமே இல்லைங்க. ரோமு கூட வந்து நீங்கள் அதிகமாக ஊற்றுதுன்னா ஊற்றலாம். அப்படி உங்களுக்கு ரோமு ஊற்ற பிடிக்கலனாக்கா நீங்கள் வந்து ஜூ d'orange ஊற்றலாம், அதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. வளாங்க உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து இந்த ரவை கேக்கு செஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. எப்பி எல்லாரும் நல்லபடியாக வந்து Christmas கொண்டாடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹாப்பி Christmas, ஜோய நோயல். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் சரி மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சரி நான் வந்து ஜோய நோயலும் ஹாப்பி கிறிஸ்மஸும் சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லோரும் நல்லபடியாக ஜாக்கிரதையாக கொண்டாடுங்க. வெளியெல்லாம் போனீங்கன்னாக்கா நல்லா ஜாக்கிரதையாக கொண்டாடுங்க. சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் உங்களுக்கு பிஸு கொடுக்குறேன். நான் எல்லாரும் வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.